அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். யாரும் சொல்லாதது ஆனால் எனக்கு தெரிந்தது. ஒரு ஜோதிடத்தில் ஒரு மூணு கிரகம் நின்ற இடம், இந்த நின்ற இடத்துலேருந்து என்ன பாதிப்புகள் வரும், அது நம்மளுக்கு லக்கணத்துக்கு என்னது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் படக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா நமக்கு தோல்வி வந்துடும். இதெல்லாம் என்னுடைய அனுபவம். இப்போ சந்திரன் நின்ற இடம், சந்திரன் நின்ற இடமே பலவீனம்தான். அந்த இடத்துல ஒரு டென்ஷனை கொடுக்கும். லக்கணத்தில் டென்ஷன் இருந்த, லக்கணத்தில் சந்திரன் இருந்தா இருந்ததா கண்டிப்பாக இவர் வந்து ஒரு டென்ஷன், அதாவது வந்து என்ன சொன்னால் ச பொசசிவ் டென்ஷன் இப்படி இருக்கும். அப்போ இந்த சந்திரனுடைய பலவீனம் என்ன? சந்திரனுக்குன்னு ஒரு பலவீனம் இருக்குது, அது எந்த இடத்துல காட்டுவார், அதுதான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக. சந்திரன் என்று சொன்னாலே பலவீனம், டென்ஷனை கொடுக்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா ஒரு டெம்பரேச்சரை வந்து சரியான ஒரு மனோநிலையில் வைத்து கொள்ள முடியாத ஒரு மனிதன் எந்த இடத்துல சந்திரன் இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஒரு டென்ஷன் இருக்கும். இது பொதுவானது. ரெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்ன வந்து சந்திரன் இருக்கா, தனஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு டென்ஷன், ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இது பொது. எந்த இடத்துல சந்திரன் நின்றாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கும். அது வந்து பொதுவான விதி. அடுத்து சந்திரன் நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடம் பலவீனம். இது நல்லா நல்லா மெதுவாக நிதானமாக படித்து பாருங்கள். யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். இது ஒரு உண்மை. இதை நீங்கள் வந்து உங்கள் லக்கணத்துக்கு எந்த எந்த இடம்னு பார்த்து அது எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. சந்திரன் நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடம். இப்போ ஒருத்தருக்கு வந்து மேச லக்கணத்தில் மேச லக்கணம் மேச லக்கணத்திற்கு வந்து அஞ்சாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்கிறாருன்னா வந்து சிம்மம். சிம்மத்தில் சந்திரன் இருக்கார். சந்திரன் நின்ற இடத்துல இருந்து அஞ்சாம் இடம், மேச லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாக வந்துடும். அப்போ சந்திரன் நின்ற இடத்துல இருந்த அஞ்சாம் இடம் தனுசு, லக்கணத்திற்கு அது ஒம்பது. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பயங்கரமான பலவீனம் இருக்கும்.
சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடம் உங்களுக்கு பலவீனம். நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க, ஜெயிச்சிடணும் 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 அப்படின்ட்டு தோத்துருவீங்க. உணு உண்மை. ஏன்னா நான் பரீட்சித்து பார்த்து உண்மையாகவே பரீட்சை பார்த்து இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறேன், நமக்கு எப்படி இருக்கு, நம்ம பெரிய கெட்டிக்காரன் இல்லை, கிரகத்திற்கு நம்ம கட்டுப்பட்டவன் தான். அப்போ எனக்கு சந்திரனுக்கு சந்திரனுக்கு ஏழு சந்திரனுக்கு ஏழு சந்திரனுக்கு ஏழு என்பது என்ன சார், மனைவி தானே. சந்திரனுக்கு ஏழாம் இடம் மனைவி தானே. அது லக்கணத்துக்கு வந்து என்ன சார், பதினோராம் இடமா இருந்தால் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உபய கலத்திரம், ராசிக்கு ஏழு குடையவனாகிய மனைவி, இவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்ககிட்ட ஜெயிக்க முடியாது, நடக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிட்டோம், விட்டு கொடுத்து போயிடணும். Take it easy. கர்மாவை நீ அழிக்க நினைக்காதே, ஆனால் என்ன செய்ய, அதோடு ஒத்து போய் பாரு. எதிர்நீச்சல் நீ போற்றாத. ஏன்னா ஓடி வருகின்ற வெள்ளத்தில் நீ எதிர்நீச்சல் போட்டால் கண்டிப்பாக இறந்து போவாய். அப்போ அந்த தண்ணியோடு நீ அப்படியே போனேன்னா உன் தண்ணி உன்னை தள்ளிக்கொண்டே போய் கரையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சேர்த்தணும். பிறகு ஊருக்கு கீரு கண்டுபிடிச்சி வந்துட வேண்டியதானே. அப்போ சந்திரன் நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடமும், சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடமும், சந்திரன் நின்ற இடத்திலிருந்து எட்டாம் இடம், சந்திரன் இருந்த இடத்திலிருந்து எட்டாம் இடம். இதில் உயிர்காரக பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. இதை நம்ம லக்கணத்துக்கு பார்க்கணும். லக்கணத்துக்கு பார்த்து அது என்ன இடமோ அந்த இடத்தில் அந்த இடத்தை நீங்கள் கவனமாக பயன்படுத்துங்க. அப்படி கவனமாக பயன்படுத்தும் போது பாதிப்பிலிருந்து தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா இந்த மூன்று இடங்களும் உங்களை என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன கவனமாக இல்லை என்று சொன்னால், சந்திரன் நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடம், சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடம், சந்திரன் இருந்த இடத்தில் எட்டாம் இடம், உங்களுக்கு எமோஷன் வரும். ஆனால் எமோஷன் ஆகக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். இந்த இது இது இப்படி தான் இருக்கும். இதில் வந்து என்ன சொன்னான்னா உடனடி முடிவு இருக்கக்கூடாது. ஐயா இதுக்கு தீர்வு தீர்வு வந்து சந்திரனுக்கு என்ன தீர்வு? டெய்லி பிரயாணம் பண்ணணும். சந்திரன் என்று சொன்னாலே பிரயாணம். டெய்லி பிரயாணம் பண்ணுங்க. பிரயாணம்னா என்னது? சைக்கிளில் போங்க, ஒரு வேலைக்கு டூ வீலரில் போங்க, ஒரு வேலைக்கு பஸ்ஸில் போங்க, ஒரு வேலைக்கு ட்ரெயினில் போங்க. பிரயாணம் நாற்பது நிமிஷம் டெய்லி பண்ணி ஆகணும். வீட்டில் சும்மா உட்காந்துடக்கூடாது. அப்படியே வீட்டில் சும்மா உட்காந்துருந்தோம்னா அந்த இடங்கள் உங்களை வந்து ஏதாவது ஒரு துன்பத்தை உண்டாக்கிரும். அது உங்களுடைய லக்கணத்தின் படி தான் துன்பத்தை உண்டாக்கும். அப்போ வீட்டை விட்டு என்ன சொன்னான்னா, டக்குன்னு என்ன சொன்னான்னா, பேசாமல் ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருக்கா, ஒரு சாத்மீகமான அம்மன் கோயில் உங்கள் ஊரில் இருந்தால் அப்படியே பொடி நடையாக காலில் செருப்பு போடாமல் நடந்து போகணும். நடந்து போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு மெதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சும்மா போகாதீங்க. எப்போ பெண் தெய்வம் கோயிலுக்கு போனாலும் பூ வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிட்டு போய் இத்தனைக்கான இனிப்பு வாங்கிட்டு போங்க. இது என்னுடைய அனுபவம். நான் நல்லா இதை பரீட்சித்து பார்த்துருக்கேன். நான் டெய்லி ஒரு கோயிலுக்கு போவேன். நூறு கிராம் பூந்தி பத்து ரூபாய்க்கு சரம் சரம் வாங்குவேன். இல்லைன்னா சரம் ஒரு வேளை கதம்பமாக கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெள்ளை பூவாக கொடுப்பாங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படி போய் ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு மூணு சுற்று சுற்று கும்பிட்டுட்டு வருவேன். உண்மையாகவே அக்யூரேட்டாக அதற்கு ஒரு பெரிய பலன் இருக்கிறது, உண்மையாக பலன் இருக்கிறது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்படலை, நம்ம தேடலை. நான் தேடுறேன், டெய்லி தேடுவேன். இந்த மக்களுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு டெய்லி ஒரு நல்ல வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிற ஒரு மனோநிலை எனக்கு. நேற்று வீட்டில் வீட்டில் இருந்தால் போட்டேன். நான் வந்து ஆஃபீஸ்க்கு வரல. பூச நட்சத்திரம், வல்லநாடு பூச நட்சத்திரத்துக்கு வந்து தரிசனத்துக்கு போயிட்டு நாலு மணிக்கு வந்துட்டேன். போயிட்டு சிந்தனை பண்ணேன், வீட்டில் வச்சு ஒரு ரெக்கார்டிங்கை போட்டுருவோம் அப்படின்ட்டு போட்டாச்சு. அதுவும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே பார்த்துட்டான். அப்போ சந்திரனுடைய பலவீனம் என்னன்னு சொன்னால், சந்திரன் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் பலவீனம். இதற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த இடத்தை வந்து நீங்கள் வந்து என் அதில் அந்த இடத்து இடம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு முடிவை அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா நான் அந்த மாதிரி எடுத்து பாதிக்கப்பட்டேன்.
ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம இதை இதை வந்து ஒரு விளக்கமாக இன்னும் பேச முடியும், ஏன்னா டைம் காணாது. சரியா? அதனால் இதுதான் சந்திரன் நின்ற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். அஞ்சாம் இடம் நம்மளுடைய ப நம்ம அந்த இடத்துல போன அந்த அந்த இடம் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்னவோ அதில் பலவீனமாயிரும். சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தை வந்து நம்ம ஜெயிக்க நினைப்போம். அது நம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிக்க முடியாது. எட்டாம் இடம் உயிர்காரக பாதிப்பு வரும். அந்த உயிர்காரக பாதிப்பு வரும்போது நாம் கவனமாக நமக்கு நம்மளுடைய லக்கணாதிபதியே சந்திரனுக்கு எட்டில் வரும்போது வருஷம் வருஷம் பன்னெண்டு மாதத்துக்கு ஒருக்க வருவார்லையே உங்களுடைய லக்கணாதிபதி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, இது ஒரு அமைப்பு. இதை கவனமாக நீங்கள் தெரிந்து நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். இதற்கு நான் வந்து என்ன சொல்லிட்டேன்னா வந்து ஒரு ரெமெடி சொல்லிட்டேன். ஐயா, நீங்கள் வந்து என்ன சொன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் பிரயாணத்துக்கு அதிபதி. ஆஃபீஸுக்கு போகிறது பஸ்ஸில் போங்க, டூ வீலரில் போங்க, சைக்கிளில் போங்க, கோயிலுக்கு போகிறது நடந்து போங்க, செருப்பு இல்லாமல் போங்க. அந்த கோவிலில் போய் வந்து அம்மன் கோயிலில் போய் வந்து பூ வாங்கி கொடுங்க, ப்ளஸ் வந்து ஒரு இனிப்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக பலவீனம் வந்து பலமாகி போயிடும். ஆனால் பலவீனம் பலவீனம்தான், பாதிக்கப்படாமல் இருப்பீங்க. இதை நடைமுறை நடைமுறைப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் அவ்வளோ அர்ப்பணமானது. ரொம்ப நீ நீட்டமாக என்னை இழுக்க முடியாது இதுக்கு மேலே. அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொரு வீடியோவில் வந்து வேறு ஒரு கிரகத்தோடைய பலவீனத்தால் என்ன வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.